அசால்ட்டா பிடிக்கும். பின்னாடி தொட்டின்னு வருதுங்களா, அது அடிக்காது.
இது பாருங்க, இந்த வாட்டி கண்டிப்பாக மாட்டிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, போன வாட்டி தான் மிஸ் ஆயிடுச்சு, இந்த வாட்டி கண்டிப்பாக பிடிச்சிட்டாருண்ணா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்கிறதுக்கு தான் போயிருக்கேன். செம்ம ஃபன்னாக இருக்கும் வீடியோ ஃபுல்லாக. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கஷ்டப்பட்டு அண்ணன் காலிலேருந்து போட்டுங்க ஃப்ராகு. ரெண்டு ரெண்டு தான் கிடச்சிது. இப்போ பாருங்கள், மிஸ் ஆயிடுச்சு. திரும்பி போடுற நேரத்தில் தான் அந்த பிடிக்குமா பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த லாக் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன்.
என்ன பங்காளியா? இதா
இதோ இதோ இருக்குண்ணா. முடியலண்ணா, நீ பச்சை பச்சை நேரத்தில் அடிக்குது பாரு.
சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க பங்காளி. நீ அது மாதிரி லீவ் இல்லை நேற்று கேட்டது.
ஆஹா,
ம்
ஒரு 2-3 நாள்
ஆ
நான் நாளைக்கு போவேன்.
இதான் என்ன பண்ணிட்டேன்? மெட்டீரியல் ஏதாவது
ரெண்டு பேர் சேர்ந்து மாற்றி போட்டோம்.
எங்கே எடுத்துன்னு வச்சிட்டேன்?
என்ட்ராக்கில் வைக்கிறதுக்கு பதில் என்ட்ராக்கில் வந்தது போய் ஓவர் ஃபுல்லாக இருந்ததுன்ட்டு
ஃபுல் லொக்கேஷன் மாற்றினியா?
மாற்றணும். பீராக்கு எடுத்துன்னு வச்சோம் ஓவர் ஃபுல்லில்.
மேலே லாஸ்ட்டு பீரக. ம்
அதில் வச்சு அந்த லொக்கேஷன் ஸ்கேன் பண்ணாமல் என் லொக்கேஷன் ஸ்கேன் பண்ணிட்டோமே.
ம் ம்
அதனால் வந்து சிக்கமாகி பேசி
இன்னொருத்தர் ஆள் யார்?
பன்னீர்
புது பையன்
புது பையன் தான், புது பையன்ல இந்த மாதிரி இருந்துட்டான். அவர் இந்த முடிய போகுது.
பங்காளி அரை கிலோ இருக்கும் போல.
அந்த இடத்துலயே மீன் பின்னாடி வந்து பார்த்து இல்லை வீடியோ
ம்
கிட்ட விட.
எங்க
இந்த
நேற்று அது மாதிரி எத்தனை வாட்டி அது வாய்ப்பு கொடுத்துருக்கு பெரிய இல்லை, வாய் வைக்கலண்ணா.
பங்காளி அது 1 கிலோக்குன்னு சொன்னேன், வேற உருவாடிக்குதா அது? ஆ
எங்கள் அப்பா கிட்டா
சரி சரி.
நான் என்ன கேட்டாங்க?
இரு, ஒருத்தர் கேட்டுருந்தாரு ரொம்பலாம். கேட்டு பாருங்க. எவ்வளோ பங்காளி கிலோ?
கிலோ 350 ரூபா.
செத்து போயிருந்தா 300 ரூபா, உயிரோட இருந்தால் 350 ரூபா. இவ வாய் வச்சுட்டு வரலாம்.
ஆகி கிராஸ் பண்ணி உடனே
அப்புறம் ஐயோ ஃப்ரெண்ட்ஸ்,
அத்தீசி.
சரியான சைஸ்ரா. அதே சத்தியமாக அது கண்டிப்பாக 6 கிலோக்கு மேலே தான்டா வரும். அது
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் அடித்து விட்டுட்டோம். நீங்களே பார்த்தீங்க, மிஸ் ஆயிடுச்சு. இது ரெண்டாவது மீனாக இருக்குது.
எனக்கே செம்ம டவுட் இருக்கு.
அது அஞ்சே தான் இருக்கும்.
அது அவ்வளோதான். இப்போ
அது மெர்சலாக அடிச்சுட்டு போயிரு அவரு.
ஊக்காயிடுச்சு, அது தோற வராது.
இல்லை இல்லை, அது வரும் வரும் வேற நீ.
அது வரும், வரவே வராது. என்ன
பெருசுண்ணா, அது ரொம்ப பெருசுண்ணா, ஒரு அரை கிலோ இருக்குண்ணா.
அது கட்டிச்சு.
அது ஆனால் சரியாக ஊக்கம் ஆகல. இன்னும் ஒரு செகண்ட் கேப் விட்டு தான் அடித்தேன். இந்த கிராஸில் அடிச்சதுனால அடி சரியாது. அந்த மாதிரி கிராஸ்லேருந்து உடனே பிடிச்சி வச்சுக்கா அசால்ட்டாக பிடிச்சிரும். பின்னாடி தப்பின்னு வருதுங்களா, அதுக்குன்னா அடிக்காது.
இது பாருங்க, இந்த வாட்டி கண்டிப்பாக மாட்டிக்கிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, போன வாட்டி தான் மிஸ் ஆயிடுச்சு, இந்த வாட்டி கண்டிப்பாக பிடிச்சிட்டாருண்ணா. வாங்க வாங்க வாங்க. அப்புறம் இது ஒரு அரை கிலோ இல்லை 1 கிலோ இருக்கும். நான் தண்ணியில் பார்க்கறதுக்கு கம்மியாக தெரியுது.
என்ன வராது,
பாருங்க, கரையில் எடுத்துன்னு போட்டாரு.
ஏன் குறை மாரி இருக்குது எல்லா விரலுமே.
இது வந்து குறவையோட கிராஷ் பாருங்க.
ரகமே வேறு மாதிரி ரகமாக இருக்குது.
அது மாதிரி அதுலேயும் ஒன்று இருக்கும் மரம். இதே ரகம்.
பார்த்தேன், அதான் அந்த இந்த இருக்குது
இது ஆற்றுலேருந்து வந்துட்டு இந்த குளம் விரல்லாம்.
இந்த அவரி.
இல்லைண்ணா, இன்னும் ஆற்றுலலாம் வரல.
அந்த அவரி மீனுன்றாங்களே அதே மாதிரியே இருக்குது இது.
ஆ அந்த மாரி இருக்குது.
இன்னும் இது ஆற்றுலலாம் வரல. நம்ம விராலும் குறதையும் கொஞ்சம் கிராஷ் பண்ணிக்குதுங்க நம்ம ஏரியில். நம்ம ஊரில் எல்லாமே கிராஷாக தான் பிறந்துக்குதுங்க. அந்த மாதிரி பாதி
வீடியோ போயிங்களா?
பாதி போய் கிராஷ் பண்ணிக்குதுங்க.
வீடியோ போயிங்குது இல்லை?
மீடியா போயிருந்தாங்க. இது ஆஃப் பண்ணுறா.
ம் நண்பர்களே 1 கிலோ இருக்கும். எங்கள் அண்ணன் சிரிப்பு தான் அங்கே பாருங்க.
டேய் ஒரு கிலோலாம் இருக்காது. சிக்கத்தை காட்டு.
1 கிலோ.
சும்மா ப்ராங்கு கோசம் 1 கிலோன்னா நம்பிடாதீங்க.
ரேங்க்லாம் பண்ணாத.
வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள் முதல்ல.
அதே மாதிரி ஒன்று அடிச்சுக்குதா?
போட்டலாங்க மூணு.
பாருங்க நல்லா சூப்பராக இருக்கா பாருங்க. இந்த அவுரி மீன் சொல்கிறாங்க.
டேய் அவரு மில்ல கிடையாது. அது
விராலு டேய் ஏன்டா டேய் பரவாயில்லையா?
மாகத்தெல்லாம் சொல்லி கிடக்காரு வீடியோவில்.
அவங்க பெரிய சீக்கிரத்தில் ஓடிய பண்ணிச்சு.
வாட்சிட்டு எப்போ வந்தா?
எப்போ சித்தா சாப்பிட்டியா? நைட்டு சாப்பிட்டேங்க அண்ணன்.
பல்லு விடல. இந்த பையன் கேட்கறதெல்லாம் வச்சு
ம் அருமையாக 3 வராள்.
பெரிய சைஸ்ரா. சத்தியமா இது ரெண்டாவது எடுத்தது அந்த மீனே கிடையாது.
ஆ வேறு மீன் சைடில் இருந்து வந்துடுச்சு.
அந்த மாரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஏன்னா டேங்க் அவரு தூக்கியா தூக்கம் வந்தது.
நைட்டு எத்தனை மணி ஆச்சு? வந்தா
8 மணி தான் வந்தேன்.
அங்கே ஆட்டுறாப்பாங்க.
ஆ
அது ஒன்று மேஞ்சிங்கிறா.
என்னடா ஐயா மேலே மேலே
விடாதண்ணா. ஆ அது நம்மளுக்கு தான்.
நானே தெரியல.
இதுவே
அட்ரா அங்கே ஆட்ரா. ஏய் இன்னும் கொஞ்சம் இப்படி அடித்தானே முள் மரத்துக்கு அடித்தான்றா.
லாக் ஆயிடுச்சு நம்மளுக்கு. பாருங்க லாக் ஆயிடுச்சு. கண்டிப்பாக சொல்கிறேன், லாக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ கட் பண்ணி வீடியோ எடுத்து கரெக்டாக இந்த மீன் ஆடும்போது கரெக்டாக சின்னதாக இருக்குது. ஒரு 1/4 கிலோ தேரும்னு நினைக்கிறேன்னா 1/4 கிலோ இருக்கலாம்.
4 கிலோ வரும்.
அதுக்கே அம்மா பசி எடுக்குது. அதுக்கு ஆனால் முள் அடித்தா தெரியுமா தெரியாதுண்ணா இறாலுக்கு. முள்ளம் பகலில் தானே நீனா இருட்டில் செய்ய மாட்டுது, பகல் அடினா அதெல்லாம்.
இல்லை விரலா குள்ளாண்டியா முன்னாடி சாடாரு
ம் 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 ம்
நான் வந்து ரேர் பீஸாக வந்து மாட்டிங்குது. முள்ளடிச்சு ஆப்புற மாரி இருந்துச்சுன்னா செம இறால் எடுக்கும்.
பாருங்க அதே மேய்ஞ்சின்னு வருது.